Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு சூப்பரான நல்ல ஹெல்த்தியான murungaipoomuttaiporiyal எப்படி செஞ்சாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அவ்வளோ இருக்குது. இது வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு வந்து சாப்பிட்டா சுகர் வந்து நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஹார்ட் பேஷண்ட் சாப்பிட்லாம். இம்யூனிட்டி பவர் வந்து அதிகமாகிறதுக்கு குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்மளே பாருங்கள், டெய்லியும் வேலை செஞ்சு வேலை செஞ்சு டயர்டாக இருப்போம். அது மாதிரி டைமில் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்ல ஒரு எனர்ஜி பூஸ்டப்பாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அடுப்பை வந்து ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம் பருப்புலாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த 2 வெங்காயத்தையும் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வெந்து வந்து அப்படியே கிளாஸி எஃபெக்ட் வரும். அந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த முருங்கைப்பூ வந்து இது மாதிரி பொரியல் மட்டும் இல்லாமல் ரசம் வைக்கலாம், சாம்பார் வைக்கலாம், சூப் செஞ்சு சாப்பிடலாம். இது மாதிரி நிறைய விதத்தில் வந்து நம்ம யூஸ் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முருங்கைப்பூ வந்து ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன சின்ன அந்த குச்சி மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பூ பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக சுருங்கி வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக கறி மசால் தூள், அப்புறம் வந்து கொத்தமல்லி தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா பரட்டி விட்டுருங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம உடச்சி வச்சுருந்த 3 முட்டையும் சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட டேஸ்டான murungaipoomuttaiporiyal வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நல்லா சுட சுட சாத்தில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க வந்து வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. அப்படி வந்து லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. எங்கள் பாப்பாங்களும் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குன்ட்டு சாப்பிட்டாங்க. நானும் இப்போ வந்து சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.